நான் வந்து இந்த அரசியல் பண்ண விரும்பல. நான் விஜய் ஒரு மிகப்பெரிய நடிகர். அவர் அவர் எங்கே போனாலும் அவருக்கு பாதுகாப்பு இருக்கு. இப்போ பாலிடிக்ஸ்ல இருக்கிறதுனால வைஸ் செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம அரசியல் ஆக்கணும்னு அவசியமே கிடையாது.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா இருக்கா தமிழகத்துல?
எல்லா இடத்துலையும் பிர- பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. நான் வந்து இது பொலிட்டிக்கல் ஆக்க விரும்பல. அதுதான் ரொம்ப தெளிவாக நான் மேடையிலேயே பேசும்போது சொல்லியிருக்கேன்.
கார் ரெடியா வைப்பா,
ஒரு பெண்களுக்கு வந்து பாலியல் கொடுமைகள் நடக்கும்போது தயவு செஞ்சு அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டிபேட் ஆக்கிடாதீங்க.
காரை ரெடியா வை,
எந்த மாநிலத்துல யார் ஆட்சியில எது நடந்தது, பெண்களுக்கு ஒரு பாலியல் கொடுமைனா அது எப்படி தடுக்க முடியும், அதுதான் பார்க்கணும். நிச்சயமாக இன்னைக்கு தமிழகத்துல வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம அதை பார்க்கும்போது பெண்களுக்கு எதிராக கொடுமைகள், அதுவும் பள்ளிக்கூடத்துல மூணு ஆசிரியர்கள் சேர்ந்து ப- ஒரு பெண் குழந்தைக்கு பாலியல் தொல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி இருந்தது.
காரை ரெடியா வை,
இப்போ ஒரு ஒரு கர்ப்பிணி பெண் வந்து ட்ரெயின்ல இருந்து கீழே தள்ளி போ- விட்டாங்க.
திறந்து வை, திறந்து வை.
ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம மாநிலத்திலையும், நம்ம மாநிலம் நான் சொல்லும்போது, தமிழகம் நான் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெண்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு ப- பாதுகாப்பு இல்லாம ஒரு மாநிலம் ஆயிட்டு இருக்கா நம்ம தமிழகம் பார்க்கும்போது. ஆஹ் நான் வந்து இதை குற்றங்கள் சாட்டுறதை விட நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இது தவிர்க்கிறதுக்காக நம்மளால என்னென்ன ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும், என்ன படி எடுக்க முடியும், என்னென்ன வழி வழிகள் பண்ண முடியும், இதுக்கு ஒரு பெண்ணாக நான் வந்து வேற கட்சியில இருக்கு நான் நினைக்காம எல்லா கட்சியிலேருந்து சேர்ந்து பெண்களும் வந்து நீங்க கூட்டி எப்படி இதுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு தர முடியும், ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணுமா, எப்படி செய்யணுமா, ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாக பார்க்காம எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லயும், இப்போ நாங்க வேற பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருந்தாலும் வேற அரசியல் ரீதியாக நம்ம ஐடியாலஜிஸ் வேற இருந்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லேருந்து பெண்கள் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு என்ன பண்ண முடியும், இதை எப்படி முற்றுப்புள்ளி வைக்க முடியும், என்ன கமிட்டி ஃபார்ம் பண்ண முடியும், அப்படிதான் பார்க்கணும்னா தவிர பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் நிச்சயமாக அதை தடுக்கிறதுக்கு ஒரு வழி.